மேஷ ராசிக்கு ராகு கேது பயிற்சி. ராகு இதுவரைக்கும் 12ல் இருந்த ராகு லாபஸ்தானத்துக்கு மாற போகிறார். 12லிருந்து விரயங்களை ஏற்படுத்திய ராகு பகவான் இப்போ லாபஸ்தானத்துக்கு போனதுனால உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாக போது, எதை எடுத்தாலும் லாபம் கிடைக்கும். பொதுவாக 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நன்மையை செய்யும். அதுவும் ராகு இருந்தால் இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். கேது உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் 5ஆம் இடத்துல கேது இருக்குது. ஏதாவது குழந்தை பிறக்க வாய்ப்புள்ளவங்கள பெண் குழந்தைகளாக பிறக்கும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி மேஷ ராசிக்கு 7.5 சனி ஆரம்பமானாலும் ராகு கேதுனால நன்மைகளே ஏற்படும். இந்த ராகு கேது பயிற்சி 1.5 வருஷம், அதாவது 18 மாதம் லாபஸ்தானத்தில் ராகுவும் 5ஆம் இடத்துல கேதுவும் அவங்களுக்கு நல்ல யோகங்களை கொடுக்க போகுது. இருந்தாலும் குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல்நிலை பாதிப்பு அது எல்லாம் சாதாரணமாக தான் இருக்கும். ஏன்னா குரு பார்வையினால் அந்த பிரச்சனையும் சால்வ் ஆகும். இந்த ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய யோகத்தையும் ராகுவினால் மிகப்பெரிய வெற்றியும் எதை தொட்டாலும் லாபம் இரட்டிப்பாகவும் கிடைக்க போகுது மேஷ ராசிக்கு. மேஷ ராசிக்கு மிகவும் நல்லது.